இந்த வருஷத்தோட தொடக்கத்துல இருந்தே தமிழ்நாட்டினுடைய திரையரங்கில் தமிழ் படங்கள் சரியாக ஓடுறதில்லை. அதற்கு பதிலாக தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி இது மாதிரி வெவ்வேறு மொழிகளை சார்ந்த படங்கள் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் படங்கள் எதுவும் பெரிய ஹீரோக்களுடைய படங்கள் எதுவும் வராததுனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திரையரங்குகளுக்கு கூட்டம் கூடுவதில்லை. இப்படிப்பட்ட சூழலில் தான் மலையாளத்தில் வெற்றி பெறக்கூடிய மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமலு போன்ற படங்கள் இங்கு நேரடியாக மலையாளத்திலேயே ரிலீஸ் ஆகி பெரிய வெற்றிகளை வந்து பெற தொடங்கி இருக்கிறது. நமக்கு மொழி புரியலனாலும் சப்டைட்டில் போடுறாங்க, அதை வச்சு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரசிகர்கள் இப்போது சப்டைட்டில் பார்த்து படத்தை புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு முன்னேறி இருக்கிறார்கள், தொழில்நுட்ப ரீதியாக முன்னேறி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சூழலில் ஒரு பெரிய ஹீரோவோட படம் வந்தாதான் தமிழ்நாட்டோட தியேட்டர்களுக்கு ரசிகர்கள் படையெடுப்பார்கள் என்கிற ஒரு சூழல் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் தான் எதிர்காலத்தில் கட்சி ஆரம்பிக்க போறேன், அரசியலை குதிக்க போறேன் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய புரட்சி தளபதி விஷால் நடிப்பில் ரத்னம் வெளியாகி இருக்கிறது. ரத்னம் படத்தை இயக்கியிருப்பவர் கமர்ஷியல் இயக்குநரான ஹரி. ரெண்டாயிரங்களோட தொடக்கத்தில் மிகப்பெரிய வெற்றி படங்களை எல்லாம் கொடுத்தவர். அதனால இந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. கடந்த வெள்ளிக்கிழமை இந்த படம் தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகி இருக்கிறது. இந்த படத்துக்கான ஒரு பெரிய வரவேற்பு ரசிகர்களிடம் இல்லை என்றாலும் கூட படத்தில் இருக்கக்கூடிய சில ஐட்டங்கள் வந்து நாம இந்த படத்தை பற்றி நியூஸ் ரோஸ்டில் பேசக்கூடிய அளவுக்கான முக்கியத்துவத்தை கொண்டிருக்கிறது. ஐயர்லேயே நான் ரவுடி ஐயர் ஆக்கும் அப்படிங்கிற ஒரு மெசேஜோட ரத்னம் திரையரங்குக்கு வந்திருக்கிறது. படத்தை பற்றி பார்ப்போம். Welcome to news roast. இயக்குனர் ஹரியோட படங்களில் ஒரு சிறப்பம்சம் உண்டு. அது என்னன்னா, எல்லா படத்திலையுமே ஹீரோவுக்கு ஒரு சாதி இருக்கும். அந்த சாதியோட பேரை நேரடியாகவே சொல்லலைனாலும் கூட அவர் எந்த சாதியை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு புரிதலை வந்து ரசிகர்களுக்கு அவர் ஏற்படுத்தி விடுவார். சாமி மாதிரியான படங்களில் வந்து ஹீரோவுக்கு என்ன சாதி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சிங்கம் மாதிரி படங்களில் வந்து ஹீரோவுக்கு என்ன சாதின்னு தெரியும். நேரடியாக சாதி பெயரை சொல்லலாம் கூட சிங்கம் படத்தில் வந்து சொல்லுவார், இந்த போலீஸ் வேலையை விட்டு போனால் கூட நான் வந்து ஒரு மளிகை கடை வச்சு பொழைச்சிப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அது எந்த சாதியை குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் புரிந்து கொள்வார்கள். அந்தந்த சாதியை சார்ந்தவர்களுக்கு வந்து இது வந்து ஒரு சின்ன கிளர்ச்சியை கொடுக்கும். ஹீரோ நம்ம சாதியை சார்ந்தவர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிளர்ச்சியை கொடுக்கும். அது மாதிரி பார்க்க போனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடார் ஜாதி, தேவர் ஜாதி, கோயம்புத்தூரில் விஸ்வகர்மா ஜாதி, ஆச்சாரிய ஜாதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜாதியை சார்ந்த ஹீரோ, த சென்னையை எடுக்கிறப்போ ஒரு தலித் சாதியை சார்ந்த ஹீரோ ஆறுங்கிற ஒரு படத்தில் அது மாதிரி பண்ணியிருப்பார். இது மாதிரி அவருடைய எல்லா படங்களையுமே ஹீரோ என்ன சாதி அப்படிங்கிறது இருக்கும். இதற்காக நாம் ஹரியை வந்து ஒரு சாதி வெறி பிடித்தவர், அவர் வந்து சாதியத்தை வந்து ஃபாலோ செய்கிறார் அப்படின்லாம் வந்து நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கான தடங்கள் எல்லாம் எதுவும் கிடையாது. அவருடைய டெக்னிக் என்னன்னா, படத்தில் ஹீரோவுக்கு ஒரு சாதியை குறிப்பிட்டாலும் கூட வில்லனை எதிர் சாதியாக இன்னொரு சாதியாக நிலைநிறுத்த மாட்டார். அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த கதாபாத்திரங்களோட போக்கில் ஹீரோ என்ன சாதியோ அதே சாதியை சார்ந்தவர் தான் வில்லனாகவும் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி டாக்டிக்ஸாக படம் எடுத்து தப்பித்து கொண்டு வருகிறார். அதனால் இதுவரை அவர் படங்களுக்கு வந்து அந்த சாதிய முத்திரை என்பது விழவில்லை. ஏன்னா இரண்டு சாதிகளுக்கு இடையேயான முரணை படமாக்கினால்தான் அதில் ஏதோ ஒரு சாதியை சார்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள், அது ஒரு பெரிய பிரச்சனையாகும். ஆனால் ஹரியை பொறுத்த வரைக்கும் அவருடைய படங்களில் ஹீரோவும் வில்லனும் ஒரே சாதியை சார்ந்தவர்களாக இருப்பார்கள் என்பதால் அந்த சாதியை சார்ந்தவர்கள் எல்லாம் வந்து யாரும் எதிர்ப்பு எல்லாம் வந்து தெரிவிப்பதில்லை. இதுவரை அவருடைய படங்களுக்கு அப்படியான ஒரு பிரச்சனைகளும் வந்ததில்லை. இந்த படத்தில் வந்து அவருக்கு ஹீரோவுக்கு என்ன சாதியை கொடுப்பது அப்படிங்கிற ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். படத்தில் அவர் எடுத்துக்கொண்ட மைய கருத்திலேயே அவருக்கு குழப்பம் இருப்பதால் அவருக்கு அந்த கதாபாத்திரத்துக்கான சாதியை நிர்ணயிப்பதிலும் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு புரிய வருகிறது. இந்த படத்தோட கதைக்கு களமாக அவர் எதை எடுத்துக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட ஒரு விஷயம், அதை வந்து அவர் வந்து ஒரு களமாக எடுத்துக்கொள்கிறார். தமிழ்நாடும் ஆந்திராவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து மொழிவாரியாக வந்து பிரிகிறது. பிரியும் போது தமிழர்கள் வந்து அந்த பகுதியில் வசித்தார்கள் இல்லையா, இன்றைக்கு ஆந்திராவுடைய எல்லைக்குள் போய்விட்ட பகுதிகளில் வந்து தமிழர்கள் வசித்தார்கள். அந்த தமிழர்கள்லாம் அங்கிருந்து மொழிவாரி மாகாணம் பிரிக்கப்பட்ட பிறகு தமிழ்நாட்டுடைய எல்லைக்கு வந்து விட்டார்கள். அவங்களுடைய சொத்து பத்துலாம் அங்கே இருக்கு, கேட்பாரற்று கிடைக்கிறது. அதையெல்லாம் அங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் ரவுடிகள் ஆட்டையை போட்டு விடுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனையை பின்னணியில் வைத்து அதிலிருந்து இவர் ஒரு கதையை வந்து முன்னெடுக்கிறார். அதில் அவர் வில்லன்களாக ஆந்திராவை சார்ந்த ஏதோ சாதியினரை வந்து குறிப்பிடணும். அதில் மாதிரி குறிப்பிட்டா ஆந்திராவில் இருப்பவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். படம் வந்து தெலுங்குலையும் டப்பாகி ரிலீஸ் ஆகி இருக்கிறது. அதில் நம்ம படத்தினுடைய ஹீரோவாக நடித்த புரட்சி தளபதி விஷால் அவர்களும் கூட தெலுங்கர் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அது பெரிய பிரச்சனையாகும் என்பதால் இவர் என்ன பண்ணியிருக்கிறார்னா, அந்த வில்லன்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு வில்லன்களை காமிக்கிறார். ரியல் எஸ்டேட் வில்லன்களாக மூணு வில்லன்களை காமிக்கிறார். அவர்களை ராயுடு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சாதியாக வந்து காமிக்கிறார். ஆனால் அவங்க ஒரிஜினல் ராயுடு கிடையாது, அவர்களும் தமிழ் சாதியை சார்ந்தவர்கள் தான். இந்த மாதிரி ஏமாத்தி புழைக்கிறதுக்காக ஆந்திராவில் அவர்கள் அந்த ஊர் சாதியை சார்ந்தவர்களாக பொய்யாக ஒரு சாதியை தங்களுக்கு வந்து உருவாக்கி கொண்டு அவர்கள் அங்கே இந்த அட்டூழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஹரி வந்து கதை செய்து இருக்கிறார். ஹரியுடைய தப்பான புரிதல் என்னன்னா, இந்த மொழிவாரி மாகாண பிரிவினை என்பதை அவர் இந்தியா பாகிஸ்தான் பிரிந்தது மாதிரியான ஒரு பெரிய பிரிவினையாக கருதி கொண்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியிருக்கிறது. இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிந்த போதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஏராளமான இஸ்லாமியர்கள் அவங்க சொத்து பத்தை எல்லாம் விட்டு ட்ரெயினில் ஏறி பாகிஸ்தானுக்கு போக வேண்டியிருந்தது. அதுபோல பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அங்கே இருந்த அவங்க வீடு பங்களா எல்லாத்தையுமே பிஸ்னஸ் எல்லாத்தையுமே அப்படி அப்படியே விட்டுட்டு வெறும் துணியோட ட்ரெயினில் ஏறி இந்தியாவுக்குள்ளே வந்தார்கள். இது ஏற்கனவே ஏராளமான திரைப்படங்களை வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. ஹிந்தியில் நிறைய படங்கள் இது மாதிரியான விஷயங்களை வைத்து வந்திருக்கிறது. தமிழிலும் அது மாதிரி ஒரு படத்தை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சவர் அதற்காக இந்த மொழிவாரி பிரிவினை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் கேள்விப்பட்ட வரைக்கும் அது மாதிரி மொழிவாரியாக இந்த மாநிலங்கள் பிரிந்த பிறகு அவங்கவுங்க அங்கங்கே இருக்கிற சொத்தெல்லாம் விட்டு அப்படியே இந்த மாநிலத்துக்கு வந்துடணும். அதாவது தமிழர்கள் ஆந்திரா எல்லைக்குள் மாட்டிக்கொண்ட தமிழர்கள் அவங்க சொத்தெல்லாம் விட்டுட்டு அப்படியே தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே வந்துட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள் இருந்த தெலுங்கர்கள் அப்படியே அவங்க சொத்து பத்தெல்லாம் விட்டுட்டு ஆந்திராவுக்குள்ளே போனாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளோ தகவல்களோ எதுவுமே கிடையாது. ஹரி ஆனால் அப்படியான ஒரு தோற்றத்தை வந்து இந்த படத்தில் வந்து ஏற்படுத்தியிருக்கிறார். அது தவறு. அது இன்னமும் கூட சித்தூர், புத்தூர் இந்த பகுதிகளில் வந்து ஏராளமான தமிழர்கள் வசிக்கிறார்கள். குறிப்பாக நம்மளுடைய எல்லையில் இருக்கக்கூடிய திருப்பதியில் ஏராளமான தமிழர்கள் வசிக்கிறார்கள். இவ்வளோ வருஷமாக நான் திருப்பதிக்கு மொட்டாடியை போயிட்டு இருக்கிறோம். அங்கு நமக்கு ஏதாவது மொழி பிரச்சனை ஏற்பட்டு இருக்கிறதா, அங்கே நம்ம தமிழில் பேசினோம்னா அங்கே இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பொதுவாகவே இது மாதிரி இரு மாநில எல்லைகளில் வெவ்வேறு மொழிகளை பேசுபவர்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள அவங்க தெலுங்கு பேசக்கூடியவர்கள் வந்தாலும் அவங்களுக்கு மொழி பிரச்சனையோ அல்லது தமிழர்கள் அவங்களுடைய மாநிலங்களுக்குள்ள போகும்போது அவர்களுக்கு மொழி பிரச்சனையோ ஏற்படுவதாக தகவல்கள் எதுவும் இல்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சித்தூர், புத்தூர் இந்த வட்டாரங்கள்லாம் வசிக்கக்கூடியவர்கள் வடக்கு மாவட்டங்களில் மிக அதிகமாக வசிக்கக்கூடிய வன்னியர்கள். அதே வன்னியர்கள் அங்கு ஆந்திராவிலும் இன்றும் வந்து வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். வன்னியர்கள் மட்டுமின்றி வடக்கு மாவட்டங்களில் பெரும் சமூகமாக இருக்கக்கூடிய பறையர் இனத்தை சார்ந்தவர்களும் கூட அங்கு ஆந்திராவில் வந்து வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தாய்மொழி தமிழ்தான். அவர்கள் அங்கு இன்றும் கூட மூன்று நான்கு தலைமுறைகளாக தமிழ்தான் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் பாட்டாளி மக்கள் கட்சி ஆந்திராவில் போயும் அரசியல் செய்ய முடிகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆந்திராவில் போயும் கிளைகளை அமைத்து தேர்தலில் எல்லாம் வந்து போட்டியிடுவதற்கு முடிகிறது. இதற்கான காரணம் என்னன்னா, மொழிவாரி மாகாணம் பிரிந்த போது அவர்கள் யாருமே வந்து தமிழர்களை வந்து அங்கிருந்து வந்து விரட்டி அடிக்கவில்லை. அதே போல இங்கு இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் ஆந்திராவுக்கும் விரட்டி அடிக்கப்படவில்லை. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை நடந்ததற்கும் மொழிவாரி மாகாண பிரிவினை நடந்ததற்கும் இது ஒரு முக்கியமான வித்தியாசம். இது அங்கு அந்த அது வந்து வேற நாடு, பாகிஸ்தான் என்பதே வேற ஒரு நாடு என்பதால் அங்கு இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அந்த நாட்டில் போய் நம்ம வசிச்சுப்போம், இந்தியாவில் இனிமேல் நமக்கு வந்து எதிர்காலம் இருக்காது அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் போனாங்க. அதே போல தான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்துக்களும் கூட பெரும்பாலானவர்கள் அங்கிருந்து கிளம்பி டெல்லிக்கு வந்தார்கள். அதுபோல ஒரு சம்பவம் இங்கு நடந்தது இல்லை அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். ஹரிக்கு இந்த புரிதலில் வந்து ஒரு குழப்பம் இருக்கிறது. அவர் ஹிந்தி படங்கள்லாம் அதை வச்சு எடுக்கிறாங்க, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை வந்து மையமாக வைத்து மசாலா படங்களை எடுக்கிறார்கள், அதுபோல நாம இந்த எல்லைப்புற விஷயத்தை வந்து கையில் எடுத்துக்கிட்டு ஒரு படமாக எடுப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எடுத்திருக்கிறாரு. அது இது வந்து அடிப்படையிலேயே இந்த சிந்தனை கோளாறாக இருப்பதால் படமும் கந்தல் கோலமாகத்தான் வந்திருக்கிறது. ரத்னம் என்கிற ஒரு ஹீரோ, அவர் வேலூர்ல இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்காரர், ஒரு எம்எல்ஏ உடைய அடியாளாக இருக்கிறார். அவர் ஒரு பெண்ணை பார்க்கிறார். அந்த பெண்ணு ஆந்திராவுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு எல்லைப்புற கிராமத்தில் வசிக்கக்கூடிய ஒரு பெண். அந்த பெண்ணுடைய குடும்பத்தார் முன்னாடி மொழிவாரி மாநிலமாக பிரிந்த போது ஆந்திராவுக்குள்ள இருந்து தமிழ்நாட்டுக்குள் வந்தவர்கள். அவங்களுக்கு அங்கே ஏக்கர் கணக்கில் நிலம் இருக்கு. அந்த நிலத்தை மூணு பேர் ராயுடு பிரதர்ஸ் என்று சொல்லக்கூடிய மூணு பேர் வந்து பறிச்சுக்கிறாங்க. இதற்காக அந்த பெண்ணை வந்து அவர்கள் வந்து கொல்வதற்கும் முயற்சிக்கிறார்கள். இவங்க நிலம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அடமா நிற்கிறதுனால கொல்வதற்கும் கூட முயற்சிக்கிறார்கள். அந்த பெண்ணை வந்து ரத்னம் காப்பாற்றுகிறார். அவர் அந்த பெண்ணை குறிப்பாக காப்பாற்றுவதற்கு, உயிரை கொடுத்து காப்பாற்றுவதற்கு என்ன காரணம்னா, அதுக்கு பின்னாடி வந்து ஒரு அம்மா சென்டிமெண்ட் கதையை வந்து ஹரி வைத்திருக்கிறார். பொதுவாக ஹரியுடைய படங்களில் இருக்கக்கூடிய எல்லா மசாலா தன்மைகளும் எல்லா அதிரடி ஆக்ஷன் காட்சிகளும் இந்த படத்தில் இருந்தாலும் கூட படம் வந்து அவ்வளவு சுவாரஸ்யமாக இல்லை. கில்லி மாதிரியான ஒரு திரைக்கதையும் இதில் வந்து கொண்டு வந்து வச்சிருக்கிறார். கில்லியில வந்து மதுரையில் இருக்கக்கூடிய அந்த ஹீரோயினை ஹீரோ காப்பாற்றிட்டு வருவார் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த பொண்ணை பிரியா பவானி சங்கர் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க.
அவங்கள ரத்னம் காப்பாற்றுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வச்சிருக்கிறாரு. இருந்தாலும் கில்லியில் இருந்த விறுவிறுப்பு ரத்னத்தில் கிடையாது. ரத்னத்தில் கொஞ்சம் சொதப்பலாகத்தான் அந்த காட்சிகள் எல்லாமே வந்து நகர்ந்திருக்கிறது. இதில் கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறாரு. அங்கே இந்த பெண்ணுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த வில்லன்கள், அந்த ராயுடுகள் என்று சொல்லப்படக்கூடிய வில்லன்கள், அவர்கள் ஒரிஜினலாக ராயுடுகள் கிடையாது. நாயுடுனே டைரக்டாகவே சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் ராயுடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டத்தை வந்து சேஃபாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன காரணம் தான், ஆந்திராவில் படத்துக்கு எதிர்ப்பு வராமல் இருக்கணும், குறிப்பாக படத்தில் ஹீரோவாக நடிக்கக்கூடிய விஷாலுக்கு எதிர்ப்பு வராமல் இருக்கணுங்கிறதுனால அது மாதிரி வச்சிருக்காரு. பின்னாடி அந்த ராயுக்கள் எல்லாமே வந்து போலிகள், அவர்களும் வந்து தமிழர்கள் தான், தமிழ் சாதியை சார்ந்தவர்கள். தமிழ் சாதியை சார்ந்தவங்களாம் வட மாவட்டத்தில் ரெண்டு பெரிய சாதி தான் இருக்குது, அதில் ஒரு சாதியை சார்ந்தவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கிறாரு. மேலும் இந்த படத்தில் வந்து சில அரசியல் ரீதியான சில கருத்துக்களை எல்லாம் நான் வைக்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து ஹரிக்கு இருக்கக்கூடிய அந்த எல்லா ஒட்டுமொத்த அரசியல் தெளிவின்மை, குழப்பம், அது எல்லாத்தையுமே வந்து திரைக்கதை ஆக்கியிருக்கிறார் அப்படின்னு நாம சொல்லலாம். அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிற புரட்சி தளபதி விஷாலுக்கு சில பஞ்சு டைலாக்ஸ் வேணும், அவர் அரசியல் கருத்துக்களை சொல்லணுங்கிறதுனால சில காட்சிகளை வந்து வைத்திருக்கிறார். இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட அரசியல், திராவிட கட்சிகள் இதை எதிர்த்து தைரியமாக ஹரியால் வந்து பேச முடியவில்லை. போகிற போக்கில் அரசியலை குறை சொன்னாலும் கூட அதையும் சமப்படுத்துவதற்காக எம்எல்ஏவாக இருப்பவர் ஒரு திராவிட கட்சியை சேர்ந்தவர், அவர் வந்து நல்லவர், அவர் வந்து கொள்கைக்காக அரசியலில் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கேயும் வந்து ஒரு சமப்படுத்துதலை ஹரி வந்து உருவாக்கியிருக்கிறார். அது மாதிரி ஒரு திராவிட அரசியல்வாதியாக சமுத்திரகனி அந்த கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். இதில் ட்விஸ்ட் என்னன்னா, ரத்னம்ங்கிறது ஒரு அனாதை, அவங்க அம்மா வந்து ஒரு பலான பலான மேட்டர்னால தூக்கு போட்டுக்கிட்டு செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கதையுடைய போக்கு இருக்கிறது. அனாதையாகி போன ரத்னத்துக்கு அந்த அரசியல்வாதியான சமுத்திரகனி அடைக்கலம் கொடுத்து தன்னுடைய அடியாள் மாதிரி வச்சிருக்காரு, ஒரு கௌரவமான அடியாள் மாதிரி வச்சிருக்கிறாரு. ரத்னம் வந்து அந்த அரசியல்வாதியை தன்னை எடுத்து வளர்த்தவரை வந்து மாமான் உரிமையோடு கூப்பிடக்கூடியவராக இருக்கிறார் இப்படிங்கிற மாதிரி தான் வந்து அந்த செட்டப் இருக்கிறது. ஆனால் என்னன்னா, ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாக ரத்னத்துடைய அம்மா ஒரு குடும்பத்திலிருந்து, ஒரு ஐயர் குடும்பத்திலிருந்து வராங்க. அவங்க ஒரு சம்பவம் அங்கே ஏற்பட்டதுனால இதே மூணு வில்லன்களால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அதனால் அவங்க வந்து வேலூருக்கு வராங்க. வேலூருக்கு வரப்ப இங்கே அவங்களுக்கு ஒரு சம்பவம் ஏற்படுது, அதனால் ரத்னம் அனாதையாக்கப்படுகிறான் அப்படிங்கிற மாதிரி கதை. ரத்னத்துடைய அம்மா எந்த குடும்பத்திலிருந்து வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு ஐயங்கார் குடும்பத்திலேருந்து வராங்க. அவங்க ஐயங்காரான்னு கேட்டிங்கன்னா அவங்க ஐயங்கார் கிடையாது, அவங்க பையன் ஐயங்கார், அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிறாரு. இந்த பொண்ணு வந்து நல்ல பொண்ணு, அனாதை பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு கலப்பு மணம் புரிந்து வைக்கிறார்கள். அதனால அந்த அம்மா ஐயங்கார் ஆயிட்டாங்க. அந்த அம்மாவும் கூட பிரியா பவானி சங்கராகவே நடித்திருக்கிறார். விஷாலுக்கு அம்மாவாகவே பிரியா பவானி சங்கர் நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மூணு ராயுடுகளும் இப்போ இருக்கக்கூடிய பிரியா பவானி சங்கருக்கு வந்து பிரச்சனை பண்றாங்க, இவளை வந்து கொல்லணும்னு நினைக்கிறாங்க எனும்போது அந்த பழைய பகைக்காக அந்த ஐயர் குடும்பம் ஒன்று திருத்தணியில் செட்டில் ஆகி இருக்கிறது. அந்த குடும்பம் வந்து இவரை ரத்னத்தை தொடர்பு கொண்டு அந்த ராயுடுகளை நீ கொல்லணும், ஏன்னா அதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு பழைய பகை இருக்கிறது, முப்பது ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு பகை இருக்கிறது, எங்கள் பையனை வந்து அவனுங்க தான் கொன்னுட்டானுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்படி சொல்லும்போது தான் விஷாலுக்கு ஒரு விஷயம் புரிய வருகிறது. அதான் ரத்னத்துக்கு ஒரு விஷயம் புரிய வருகிறது. என்னன்னா தானும் இந்த குடும்பத்தை சார்ந்தவன் தான் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறாரு. இந்த ஐயங்கார் குடும்பம் அந்த ராயுடுகளை பழி வாங்குவதற்கு காரணமே தன்னுடைய பெற்றோரை வந்து கொன்னுட்டானுங்க அவனுங்க, அதுக்காக தான் இவங்க பழி வாங்க வராங்க என்பதை புரிந்து கொள்கிறார். அதற்கு பிறகு இந்த பகையை வந்து தன்னுடைய சொந்த பகையாக எடுத்துக்கொண்டு அந்த ராயுடுகளை வந்து எப்படி கொள்கிறார் அப்படிங்கிறதா படத்துடைய ஒரு கதை. இந்த கதையின் போக்கில் பார்க்க போனீங்கன்னா கடைசியில் விஷால் வந்து ஐயங்கார் ஆகிறார். விஷால் ஐயங்கார் ஆவதோடு இல்லாமல் விஷால் பூணூல் போட்டுக்கொள்கிறார். விஷால் பூணூல் போட்டுக்கொள்வதோடு இல்லாமல் அந்த ஐயங்கார் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் இப்படியே நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை ஏறி மிதிச்சுக்கிட்டே இருப்பானுங்க, நீங்கள்லாம் கத்தியை தூக்குங்க, வன்முறையை கையில் எடுங்க, அப்போ தான் உங்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு புரட்சி தளபதி விஷால் அவர்கள் தன்னுடைய எதிர்கால அரசியல் கொள்கையை இந்த படத்தில் வந்து வசனங்களாக உச்சரிக்கிறார். இந்த படத்துடைய ஆரம்ப காட்சிகளில் நீட்டு தேர்வை பற்றி சொல்லப்பட்டு இருக்கிறது. நீட்டு தேர்வை மூன்று முறை எழுதியும் கூட பிரியா பவானிசங்கர் மூன்று முறையும் பாஸ் பண்ணியும் கூட அவங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடைக்கல. அவங்க பிரைவேட் காலேஜில் அதிக பணம் கொடுத்து தான் சேர வேண்டியிருக்கிறது. நீட் தேர்வில் பாஸ் பண்ணாலும் கூட அதே பழைய நிலைமை தான் இருக்கிறது. நீட் தேர்வு கிராமப்புற ஏழை எளிய குடும்பத்தினருக்கு வந்து எட்டாக்கனியாக மருத்துவ படிப்பை வந்து எட்டாக்கனியாக்கி விட்டது அப்படிங்கிற ஒரு கருத்து வர மாதிரியான படம் எடுத்திருக்கக்கூடிய இதே ஹரி ப படத்துடைய பிற்பாதியில் ஐயங்காரெல்லாம் பாவம், அவளுக்கெல்லாம் என்ன தெரியும், அவளை இந்த சமூகம் வந்து நசுக்குகிறது, அவளா கத்தியை எடுத்தாதான் அவளை அவளே வந்து தற்காத்து கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை அமைக்கிறார். படத்துடைய ஹீரோவே வந்து ஒரு ஐயங்கார் தான் அப்படிங்கிற மாதிரி வைக்கிறாரு. இது வந்து நமக்கு வந்து ஏகப்பட்ட குளறுபடிகளாக இருக்கிறது. திருத்தணி முருகன் கோயிலில் இந்த ஐயங்கார்கள் நாமம் போட்டுக்கொண்டு போய் தீபார்த்தனை காட்டுகிறார்கள். திருத்தணி முருகன் கோயிலில் நாமம் போட்ட ஐயரை யாராவது பார்க்க முடியுமா? இதில் சைவ வைணவத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அதாவது சைவர்களாக இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள், பட்டையடித்து கொண்டிருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் பெருமாள் கோயிலுக்கு போகிறது வர்றது இதையெல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் என் எந்த ஐயங்காராவது நாமம் போட்ட எந்த ஐயங்காரையாவது நீங்கள் சிவன் கோயிலையோ முருகன் கோயிலையோ வந்து பார்க்கவே முடியாது. ஐயங்கார்னா அவங்க பெருமாளை மட்டும்தான் கும்பிடுவாங்க. திருப்பதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பட்டை போட்டவன் இருப்பான், ஆனால் நாமம் போட்டவன் திருத்தணிக்கு வரமாட்டான். இந்த வந்து ஒரு முக்கியமான ஒரு டிஃபரன்ஸு. இது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியக்கூடிய ஒரு டிஃபரன்ஸ் தான். கபாலீஸ்வரர் கோயிலில் நாமம் போட்ட யாரையும் நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் பட்டை அடிச்சிட்டு இருக்கிற ஐயர்களை நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஆனால் இந்த படத்துலேயோ வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய ஆந்திராவிலிருந்து கிளம்பி வந்திருக்கக்கூடிய அந்த ஐயங்கார் குடும்பம் திருப்பதியில் ஏதோ அவங்க வந்து சேவையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்களாம். அந்த குடும்பம் திருத்தணிக்கு இடம்பெயர்ந்து இங்கே இருக்கக்கூடிய முருகன் கோயிலை போய் தட்டேந்திர மாதிரியான ஒரு காட்சிகள் வருகிறது. அந்த குடும்பத்துடைய மூத்த உறுப்பினராக ஒய்ஜி மகேந்திரனை வந்து கதாபாத்திரமாக போட்டிருப்பது மிக மிக பொருத்தமானது. ஒய்ஜி மகேந்திரன் வந்து அதில் வந்து சொல்கிறாரு, நாங்கள் வந்து இறைவனுக்கு சேவை செல்கிறோம், உள்ளே போயிட்டு தட்டை காட்டி தீபாராதனை செய்கிறோம். அதே தட்டை வெளியில் எடுத்துகிட்டு வந்து அதுக்குள்ளே விடுற காசுல தான் வந்து நாங்கள் வந்து புழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். எங்களை இந்த சமூகம் இப்படி தான் வைத்திருக்கிறது அப்படின்னு அவர் சொல்கிறப்போ தியேட்டரில் எல்லாருமே வந்து ஐயருங்களாம் இப்படி கஷ்டப்படுறாங்களே, ஐயங்காருங்களாம் இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் சிந்துகிறார்கள் அப்படின்னு ஹரி நினைச்சிட்டு இருக்கிறாரு. ஆனால் அப்படிலாம் இல்லை, தியேட்டர் எல்லாரும் வந்து வழக்கம் போல் ஒரு ஐயர் கேரக்டர் வந்தால் என்னமா விசில் அடிச்சு கேலியும் கிண்டலும் பண்ணுவாங்களோ அதே மாதிரியான கேலியும் கிண்டலும் செய்கிறார்கள். குறிப்பாக விஷால் தன் பூணூலை காமிக்கும் போது ஒரே ஆரவாரம். எல்லாருமே விஷாலுக்கு இது நாள் வரைக்கும் அவருக்கு மார்க் ஆண்டனி மாதிரி படத்தெல்லாம் கிடைச்சிருந்த ஒரு இமேஜ் மொத்தத்தையும் ஹரி இந்த படத்தில் அவரை ஐயங்காராக காட்டியதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக காலி செய்து விட்டார் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். நம்ம சொன்ன மாதிரி நீட்டு தேர்வு நீட்டு தேர்வை பற்றி பேசக்கூடிய ஹரி அதே நீட்டுக்கு ஆதரவாக அந்த நீட்டை வந்து இங்கு கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த அதே ஐயங்கார் சமூகமும் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற சொல்றது வந்து அவருடைய அரசியல் குழப்பத்தை தான் வந்து நமக்கு காமிக்கிறது. ரத்னம் வந்து படம் முழுக்கவே வந்து வெட்டு குத்து ரத்தம் இது மாதிரியான காட்சிகளாக தான் இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு வன்முறையை தான் ஐயருங்க ஐயங்காருங்களும் கையில் எடுத்துக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூணு பர்சன்ட் ஐயருங்களும் ஐயங்காருங்களும் கையில் எடுத்துக்கிட்டு தங்களை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹரி ஒரு யோசனை சொல்கிறார். ஹரிக்கு புரியாதது ஒன்றும் கிடையாது. அந்த மூணு பர்சன்ட் பேர் கத்தி எடுத்துக்கிட்டு நின்னாங்கன்னா அவர்களுக்கு எதிரில் இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேரும் வந்து கத்தியை தூக்கிட்டு நின்னாங்கன்னா தமிழ்நாடு என்ன கதிக்கு ஆளாகும்? குறிப்பாக அந்த மூணு பர்சன்ட் அப்பாவி பார்ப்பன சமூகம் என்ன கதிக்கு ஆளாகும் அப்படிங்கிறத ஹரி உணர்ந்திருக்கணும். அப்படி உணராமல் இப்படி ஒரு கருத்தை அவர் முன்வைத்ததுங்கிறது வந்து ஒரு விபரீதமான ஒரு விஷயம். ஹரி வன்முறையை தூண்டுகிறாரா அப்படிங்கிறதுலாம் மேட்ரு கிடையாது. அவர் சொல்லக்கூடிய தீர்வுங்கிறது வன்முறையை தூண்டுவதாக தான் இருக்கிறது. வடக்கு மாநிலங்கள் எல்லாம் பார்ப்பனர்கள் கத்தியை தூக்குறது மட்டும் கிடையாது, துப்பாக்கியை தூக்குறாங்க, பாம்பு தயாரித்து வீசுறாங்க. அது மாதிரியான காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் அது மாதிரியான காட்சிகள் எதுவும் கிடையாது. அது மாதிரி காட்சிகள் உருவாகணும், அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எல்லா இடங்களையும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் ஹரி விரும்புகிறாரா என்பதுதான் நம்மளுடைய கேள்வி. அதுவும் இல்லாமல் அரசியலுக்கு இறங்க போகிற புரட்சி தளபதி விஷால் இப்படி அரசியல் தெளிவின்மை இல்லாத மொக்கை படங்களில் நடித்தார்னா அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே டெபாசிட்டை இழந்து விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நம்ம எச்சரிக்க வேண்டிய ஒரு கடமையில் இருக்கிறோம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.